அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சிவகங்கை மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் சிவகங்கையில் நடைபெற்றது. கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திருப்பூர் கர்ணன் அவர்கள் தலைமையிலும் மாநில பொருளாளர் மற்றும் தேசிய செயலாளருமான ஸ்ரீ வை சுரேஷ் தேவர் தலைமையிலும் நடைபெற்ற கூட்டத்தில் பின்வரும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அனைத்து மாவட்டங்களிலும் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து நிர்வாகிகள் தீவிரமாக செயல்பட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் வெற்றிக்காக அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில நிர்வாகிகள் இன்று முதல் தொடர்ந்து தீவிரமாக தேர்தல் பணி செய்ய அனைத்து மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் செய்து கிளை முதல் நகர, ஒன்றிய, மாவட்ட நிர்வாகிகளை சிறப்பாக செயல்பட ஊக்குவிக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நான்காவது தீர்மானமாக அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளராக ஆற்றல் மிகு காம்ரேட் சீர்காழி சத்யா அவர்களை நியமிப்பதாகவும் தெரிவித்தனர்.
மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டு பனிரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களும் நிர்வாக பொறுப்புகளை அமைத்து மிக சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கட்சியில் பல்வேறு சமுதாய மக்கள் உறுப்பினர்களாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் அதிகமான உறுப்பினர்களாக சேர்ந்திருக்கிற காரணத்தால் அந்த மக்களுடைய வாழ்வாதார கோரிக்கை முன்னிறுத்தி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மத்திய மாநில, குறிப்பாக மாநில அரசுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுவதென்று கட்சியினுடைய நிர்வாகம் மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டு செயல் வடிவம் கொடுப்பதற்காக முதல் மாவட்டமான செங்கல்பட்டில் நம்முடைய பழைய பேருந்து நிலையம் அருகில் பொதுக்கூட்டம் நடத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டு இந்த பொதுக்கூட்டம் வருகின்ற ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு மணி அளவில் நடத்துவது என்று முடிவெடுத்து மக்கள் மத்தியிலே இந்த செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு உங்களை எல்லாம் சந்திக்க முற்பட்டிருக்கின்றேன். காரணம், தமிழ்நாட்டில் வாழ்கின்ற பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களில் மிகப்பெரிய சமுதாயமான யாதவர் சமுதாயம் சுமார் முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் சேர்க்காததால் உண்மையான சமூக நிதி கிடைக்கவில்லை. எனவே அந்த உண்மையான சமூக நிதி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆதங்கமான கோரிக்கை காலம் தொட்டு கிடப்பிலே கிடக்கின்றது.
எந்த ஆட்சியாளரும் இந்த மக்களை திரும்பி பார்ப்பதில்லை, இவருடைய தேவையை பூர்த்தி செய்து தருவதில்லை, இவருடைய கோரிக்கையை ஏறெடுத்து பார்ப்பதில்லை. இது தொடர்கின்றது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு பக்கம் மாற வேண்டும். சமூக நீதி இயக்கம் என்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சமூக நீதியை உண்மையாக கடைபிடிக்க வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கினால்தான் உண்மையான சமூக நீதி கிடைக்கும். எனவே அதற்கு மத்திய அரசு இப்பொழுது மந்திரி சபையில் ஒப்புதல் அளித்திருக்கின்றது. அதற்கு கோகுலம் மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் வாழ்கின்ற யாதவர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்கள் மொத்தம் எல்லா சமுதாய தலைவர்களையும் கூப்பிட்டுருக்கோம். எல்லா சமுதாய தலைவர்களும் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
சார், இந்த வரப்போற சட்டமன்ற தேர்தலுக்கு உங்களுடைய அமைப்பு யாருக்கு ஆதரவு?
புரியல.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு எந்த கட்சியாலும் ஆதரவு இருக்கா உங்களுக்கு?
நாங்க இது வரைக்கும் ஆதரவு கொடுத்ததுனால எங்களுக்கு எந்த விதமான பலனும் இல்லை. அதனால நாங்க வந்து எழு தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யப்பட்டு புல்லாங்குழல் சின்னம் வாங்கி ஒரு தேர்தல் களத்தை சந்திக்கின்ற அரசியல் கட்சியா இருக்கோம். நாங்க எழுபத்தைந்து தொகுதிகளை செலக்ட் பண்ணி வேலை நடந்துட்டு இருக்கு. தனித்து நிக்கிறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருக்கோம். எழுபத்தஞ்சு தொகுதிகளில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கின்ற ஆற்றல் கோகுல மக்கள் கட்சிக்கு இருக்கு. நீங்க இந்த தேர்தலில் நாங்க வாக்கு வாங்குறத பார்த்து நீங்க எல்லாம் முடிவு பண்ணி எழுதுவீங்க. அது நம்புறேன், நான் நம்பிக்கையோடு இருக்கேன். தனித்து யாரிடத்திலும் யாசகம் எடுக்க தயாரா இல்லை. இவர்கள் எட்டு உதைப்பதிலே தான் குறியா இருக்கின்றார்கள். எந்த அரசியல் கட்சியும் அரவணைத்து எங்களை மதித்து எங்களை மேடையில கூட்டணி கட்சின்னு சொல்றதுக்கு மனம் இல்லை. அதனால இவர்கள்லாம் வந்து எங்களை வாரி பூசிப்பாங்கன்னு நாங்க நினைக்கல, அதுக்கான வாய்ப்பு இல்லை. நான் பன்னெண்டு ஆண்டுகளா அவர்களுக்கு பின்னால போய் எல்லா விதமான சலுகை ரெண்டு திராவிட கட்சிகளும் செய்திருக்கோம். எந்த திராவிட கட்சிகளும் எங்களை அங்கீகரிக்கல. ஆனா தமிழ்நாட்டுல வாழ்ற அனைத்து ஜாதி மக்களிலையும் பேனர்ல அந்த தலைவருடைய படம் போடுறாங்க, அந்த நிலையை உருவாக்குறாங்க. ஆறு பேர்ல ஓட்டு போடுற யாதவனை புறந்தள்ளுறாங்க. எந்த வகையில் நியாயம் இது? நீங்க சொல்லுங்க, நியாயமான இதுதான் சமூக நீதியா? இதுக்கு பேரு சமூக நீதியா? நீங்க சொல்லுங்க. இந்த சமூகத்துக்கான அவலத்தை துடைக்கிறதுக்கு இது வரைக்கும் சட்டமன்றத்துல ஆடு வளர்ப்பு நலவாரியம் இல்ல, பால் வளர்ப்பு பால் கறந்து பால் வியாபாரம் செய்யற இந்த மக்களுக்கான நலவாரிய திட்டங்கள் அந்த குழந்தைகளுக்கு கல்வி இல்ல, எந்த விதமான சலுகை இல்லாத ஒரு அரசாங்கம் நடக்குதுன்னா அதை கேட்டுக்கிட்டு வாய் மௌனியா போகணும்னு சொல்றாங்களே, இது எந்த வகையில் நியாயம்? இது தர்மமான செயலா? அப்ப இதெல்லாம் வந்து கேட்பார் இல்லைன்னு தான் நினைக்கிறாங்க. இந்த யாதவர் வாக்கெல்லாம் இலவசமா கிடைக்குது, ஏதோ அந்த சாதியில ஒரு ரெண்டு பேரை புடிச்சு வச்சுக்கிட்டோம்னா அவங்க சொன்னாலே ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற நினைப்புல எல்லாம் இருக்காங்க. இதை மாற்றுவதற்காக நாங்க யாரிடத்துல யாசகம் எடுக்க விரும்பல. நாங்க தனித்து நின்று புல்லாங்குழல்ல பத்தொன்பது தொகுதிகளை நாங்க ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கு. நாலு முறை போட்டி வந்தா பத்தொன்பது தொகுதிகளை நாங்களே தனித்து நின்று ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
எனவே இந்த தேர்தலை எழுபத்தி ஐந்து தொகுதிகளில் கோகுல மக்கள் கட்சி வேட்பாளர் போடுகிறது. பல அரசியல் கட்சிகள் சின்ன சின்ன கட்சிகள் எங்களோட பேசிட்டு இருக்கிறாங்க. பகிர்ந்து மற்ற தொகுதிகளை நிறுத்துவதற்கு முயற்சி செய்வோம்.